End of Russia. என்னடா தமிழ்ல இப்படி ஒரு வார்த்தையை வச்சிருக்க? ரஷ்யாவோட சகாப்தன்றது முடியுதா, இல்ல ரஷ்யாவுக்கு வேற ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா, என்ன ஒரு காரணத்துக்காக இந்த டைட்டிலை வச்சுன்னு அதை பார்க்குறப்ப நிறைய பேருக்கு ஒரு கேள்வியானது எழுந்திருக்கும். ஸோ அந்த வீடியோ பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி, இல்லை அந்த இன்ட்ரடக்ஷனை கொடுக்கறதுக்கு முன்னாடி, ரஷ்யாவை நேசிக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்க, இல்லை ரஷ்யா வந்து ரொம்ப விரும்பக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்க ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா பாதியில் பார்க்குறப்போ உங்களுக்கு என்னடா இப்படியெல்லாம் பேசணுன்ற மாதிரி தோணும். காரணம் இருக்குது நான் இப்படி சொல்கிறதுக்கு. ஏன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போர்னால ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, அப்படி இல்லைன்னா ரஷ்யாவோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது இந்த உலகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கிறது. ரஷ்யாவோட மதிப்பை ஒட்டு மொத்தமாக இந்த இடத்துல கீழே இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு காலத்தில் நல்லா வாழ்ந்ததா சில கதைகளை சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு நிலைமை இப்போ ரஷ்யாவுக்கும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடிய பிரச்சனைகளை புதின் அவர்கள் செய்ய தவறிட்டார்னா. இதை பற்றின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். நான் திரும்பவும் சொல்கிறேன், ரஷ்யா எனக்கு பிடிக்கும், இல்லை ரஷ்யா பற்றின இந்த செய்திகள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னா கடைசி வரைக்கும் கேளுங்க. நான் சொல்றதுக்கான காரணங்கள் உங்களுக்கு புரியும். அப்படி இல்லையா ஆரம்பத்திலேயே பாதியில் இந்த வீடியோ விட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் இம்பாக்டாக தான் அது தெரியும். ஸோ ஸ்டார்டிங்லேயே அதை ஸ்கிப் பண்ணிடுறது நல்லது. இது ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி நான் இந்த இடத்துல சொல்லிடுறேன். ஆனால் உண்மைகளை சில இடங்களில் பேசிதான் ஆகணும், இந்த இடத்துல மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham TP Trendings. தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எப்படி வாழ்ந்த குடும்பம் தெரியுமா இது, இப்போ இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது ஓரளவுக்கு இப்போ ரஷ்யாவுக்கு பொருந்துற ஒரு இடம் வந்திருக்குன்னு சொல்லலாம். என்ன இருக்கே சொல்ற, ரஷ்யா வந்து அப்போ பெருசாக ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்காங்களா, ரஷ்யா வந்து அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இந்த இடத்துல இழந்துட்டு இருக்காங்களான்னா, டு பி ஃப்ராங்க், ரஷ்யா இந்த இடத்துல உலக அளவில் ஜியோ பாலிட்டிக்ஸில் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிரிப்பை லூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இன்னைக்கு நேற்று நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. கடந்த ஒரு 5 வருஷத்தோட வரலாறு எடுத்து பார்த்தோம், இல்லை அந்த நடக்கக்கூடிய அந்த ஈவெண்ட்ஸை பார்த்தோம்னா, ரஷ்யா ஜியோ பாலிட்டிக்ஸில் மற்ற நாடுகளை தன்னோட இன்ஃப்ளூயன்ஸில் வைக்க ரொம்பவே திணறிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இதுக்கான இன்சிடென்ட்ஸ் என்னன்றதை இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல இந்த ரஷ்யா உக்ரைன் போர். இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஏற்படுறதுக்கு முன்னாடி ரஷ்யாவோட ஸ்ட்ராங் ஹோல்ட் மிடில் ஈஸ்ட்ல இருந்துச்சு, ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல இருக்கு, இப்பவும் இருந்துட்டு இருக்கு. பல நாடுகள் இந்த ரஷ்யா கூட நிறைய நட்புறவோட இருந்தாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளும் நியூட்ரல் ஸ்டேட்டஸ்ல இருந்தாங்க. ஆனா இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த நிலைமைன்றதே தலைகீழ புரட்டி போட ஆரம்பிச்சிருச்சு. 2 நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்த ஒரு வீடியோல நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். நீங்க வந்து ஒரு போரை, ஒரு சின்ன நாட்டுக்கு எதிரான ஒரு போரை ரொம்ப ஜவ்வா இழுத்துட்டு இருக்கீங்கன்னா பலம் குறைஞ்சவனுக்கு அந்த இடத்துல பலம் அதிகமாயிடும், பலம் அதிகமா இருக்கவங்களுக்கு அந்த இடத்துல பலம் குறைஞ்சிடும்னு. அதை நிறைய பேர் வந்து கேட்டிருப்பாங்க, அது எப்படி பலம் இல்லாதவன் இன்னும் பலம் அடைவான், இந்த இடத்துல என்ன லாஜிக் இதுன்னு சொல்லிட்டு. சிம்பிளான ஒரு லாஜிக் தான். உக்ரைன் பலம் கம்மியான நாடு தான், ஆனா அவங்களுக்கு பின்னாடி பேக்கப் சப்போர்ட்டுக்கு நேட்டோன்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய அமைப்பு இருக்கு. யூரோப்பியன் யூனியன் சொல்லக்கூடிய ஒரு செல்வ செழிப்பு மிக்க அமைப்பு அவங்க பின்னாடி இருக்கு. எவ்வளவு வேணா நான் கொடுக்குறேன், நீ சண்டை போடு, எனக்கு ரஷ்யா தோக்கணும்னு ஒரு அமைப்பு.
அவங்கள பின்னாடி நின்று பிடிச்சிட்டு நீ என்ன வேணா பண்ணடான்னு பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரஷ்யாவுக்கு இந்த இடத்துல அந்த மாதிரி யாருமே கிடையாது. ஸோ ரஷ்யாவுக்கு இந்த இடத்துல நண்பர்கள் இருந்தாலும் நேரடியாக எந்த உதவிகளையும் செய்ய முடியாத நண்பர்கள் தான் இந்த இடத்துல இருக்காங்க. ஆனால் உக்ரைனுக்கு அது அப்படி கிடையாது. இந்த இடத்துல ரஷ்யா பவர்ஃபுல்லாக இருந்தாலும், நியூக்ளியர் வெப்பன்ஸை கொண்ட ஒரு பவர்ஃபுல்லான நாடாக இருந்தாலும், இவ்வளோ பெரிய ஒரு பேக்கிங் உக்ரைனுக்கு இந்த இடத்துல இருக்குன்னா, நாளாக நாளாக இந்த போர் இழுக்க இழுக்க ரஷ்யாவோட ஸ்டாக் பைல்ஸை அது ட்ரைன் பண்ணும். எங்ககிட்ட இவ்வளோ ரிசர்வ் இருக்கு, எங்ககிட்ட இந்த அளவுக்கு கோடிக்கணக்கான ஆயுதங்கள் இருக்குன்னு சொன்னாலும் உக்ரைனை காரணமாக வச்சு இந்த இடத்துல ரஷ்யாவை ப்ளீட் பண்ண வைக்கிறதுக்கும் ரஷ்யாவை ட்ரெயின் பண்ண வைக்கிறதுக்கும் இது ஒரு காரணமாக மாறிடும். ஸோ இப்போ இந்த ரஷ்யா உக்ரைன் போர் மட்டும்தானப்பா பிரச்சனை, அப்போ வேற எதுவும் பிரச்சனை இல்லைன்னு கேட்டிங்கன்னா இது ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் தான். ரஷ்யா உக்ரைனை பற்றி பேசுறதுக்கு ஏகப்பட்டது இருக்குது, அதுக்கு நான் கடைசியில் வரேன். அதுக்கு முன்னாடி எந்தெந்த இடங்கள்லாம் ரஷ்யாவோட கிரிப் லூஸ் ஆகியிருக்கு, இல்லை கம்ப்ளீட்டாக லூஸ் பண்ணியிருக்காங்கன்றத இப்போ பார்ப்போம். ரஷ்யாவோட மிடில் ஈஸ்ட் இன்ஃப்ளூயன்ஸ் சிரியாவை தவிர்த்து ரஷ்யாவோட ஜியோ பாலிட்டிக்ஸை இந்த இடத்துல நம்மளால மத்திய கிழக்குல பேசவே முடியாது. அசாதோட ரெஜிமேக்கு ஆதரவா 2015 காலகட்டங்களில் ரஷ்யா சிரியன் சிவில் வார்க்குள்ள வராங்க. அப்போ ரஷ்யாவுக்கு முக்கியமான அந்த டார்டஸ் நேவல் பேஸும் ரஷ்யாவுக்கு சொந்தமான, அதாவது ரஷ்யா பயன்படுத்தக்கூடிய அந்த விமானப்படை தளம்ன்றது மிடில் ஈஸ்ட்ல, அதாவது புதினோட கிரவுண்ட்ல ஒரு டைமண்ட்னு சொல்லுவாங்க. அது அந்த அளவுக்கு ஒரு பெரிய பேரையும் புகழையும் கொடுத்த ஒரு தருணம் அது. ஆனா இன்னைக்கு சிரியா கொலாப்ஸ் ஆனதுக்கு அப்புறமா, சிரியாவில் அசாத் ரெஜிமெண்ட் கொலாப்ஸ் ஆனதுக்கு அப்புறமா மிடில் ஈஸ்ட்ல ரஷ்யாவுக்குன்னு சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸும் கிடையாது. நான் சொல்ற வார்த்தை நிறைய பேர் கஷ்டப்படுத்தலாம், ஆனா ரியாலிட்டி அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இதுதான் உண்மை. அசாத் ரெஜிமேக்கு ஆதரவா ஆரம்பத்தில் ரஷ்யா அவங்களோட ஏர்ஸ்ட்ரைக்ஸை பண்றப்பவும் அவங்களோட மிசைல் ஃபோர்ஸஸை பயன்படுத்தி அங்கிருந்து கிரவுண்ட்ல இருந்து ஃபயர் பண்ணக்கூடிய அந்த ஏவுகணைகளை பயன்படுத்தியும் அசாத் ரெஜிமுக்கு ஆதரவா போரிட்டப்போ அது ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ்ன்றதை கொடுத்துச்சு. அந்த இடத்துல யூஎஸ்ஏவை எதிர்த்து அவங்க போராட வேண்டியது இருந்துச்சு, அதாவது அசாதோட படைகள் ISIS packed groups எதிர்த்து போராட வேண்டியது இருந்துச்சு. அதே மாதிரி துருக்கி சப்போர்ட்டட் மிலிட்டன் குரூப்ஸும் எதிர்த்து இந்த இடத்துல அவங்க போராடிட்டு இருந்தாங்க. ஸோ ரஷ்யாவோட வருகைன்றது அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்டா இருந்துச்சு. எல்லாம் ஒரு சர்டன் டைம் பீரியட் வரைக்கும் தான். ஒரு காலகட்டத்துக்கு மேல அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸும் துருக்கியோட அந்த ஆதிக்கமும் அந்த இடத்துல அதிகமாகிறப்போ அசாத் ரெஜிமேக்குள்ள இருந்த வீரர்களே இந்த இடத்துல அவங்களுக்கு ஆதரவா சண்டை போட முயற்சிகளை ஏற்படுத்தல. இது எப்படி வந்து முடிஞ்சதுன்னா 2024 வேற வழியே இல்லாம பல பில்லியன் டாலர்களை செலவு பண்ணி ஏற்படுத்தப்பட்ட கட்டமைப்பு, அதுக்கு ஈக்குவலாக அவங்க இருந்து அவங்க ஆயில் வெல்த்தையும் நிறைய வளங்களையும் எடுத்துட்டாங்க. அப்படி இருந்தும் இத்தனை பில்லியன் செலவு பண்ணி கிரியேட் பண்ண ஒரு இமேஜ், அந்த பிம்பமானது உடைஞ்சது. அபிஷியலா ரஷ்யா சிரியாவை விட்டு காலி பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் சிரியாவில் இருக்கக்கூடிய அந்த பேஸை ரஷ்யா எடுக்கலாம், திரும்ப போயிட்டு அந்த இடத்துல கண்டிப்பா அவங்களால வந்து அந்த இடத்துல மிலிட்டரி இன்ஃப்ளூயன்ஸை செலுத்த முடியும். ஆனா முன்ன இருந்த அளவுக்கு டாமினன்ட் ரோல்ன்றதை இதுக்கப்புறம் சிரியாவில் ப்ளே பண்ண முடியாது. இது ஒன்னாச்சா. இரண்டாவது அர்மீனியா அசர்பைஜான் பிரச்சனை. அர்மீனியா அசர்பைஜான் வார்ன்றது ரஷ்யாவுக்கும் இந்த உக்ரைனுக்கும் ஏற்பட்ட அந்த போருக்கு நடுவில் ஒரு சின்ன ஸ்பார்க்காக தொடங்கி 2023 ஏகப்பட்ட பிரச்சனை நடந்துச்சு. அர்மீனியாவுக்கு ரஷ்யாவை விட்டால் வேற ஆளே இல்லைன்ற ஒரு நிலைமை. CSTOன்னு ஒரு அமைப்பு இருக்கு. இந்த செக்யூரிட்டி ட்ரீட்டி ரஷ்யாவுக்கும் இந்த சோவியத் யூனியன்லேருந்து பிரிஞ்சு போன நாடுகளும் இருக்கக்கூடிய ஒரு மினி நாட்டோ மாதிரியான ஒரு அமைப்பு. ரஷ்யா அர்மீனியாவுக்கு தேவையான நேரத்தில் உதவ முடியாததுனால, உக்ரைன்ல ஏற்பட்ட போர்ல அவங்க பிஸியானதுனால அர்மீனியாவுக்கு பெருசாக அவங்க உதவல.
இதை காரணமாக வச்சு அர்மீனியா அந்த அமைப்புல இருந்து வெளியில போனது மட்டும் இல்லாம ரஷ்யாவோட ஆயுதங்களை மட்டுமே வாங்கின இடத்துல பிரான்ஸோட ஆயுதங்களையும் இந்தியாவோட ஆயுதங்களையும் இந்த இடத்துல வாங்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நம்ம 43%க்கும் அதிகமாக அர்மீனியாவுக்கு அந்த இடத்துல உதவிட்டு இருக்கோம். ஆனால் அதே எதிர் திசையில அசர்பைஜான் அர்மீனியாவுக்கு எதிரியா இருக்கக்கூடிய நபர், அந்த அசர்பைஜானுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய நாடு துருக்கி, நீ என்ன வேணா பண்ணு, உன் பின்னாடி நான் நிற்கிறேன், என்ன விதத்துல வேணா ஆயுதத்தை நான் உனக்கு கொடுக்குறேன்னு பின்னாடி இருந்து அத்தனையும் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆனால் ரஷ்யா அந்த இடத்துல அதை பண்ண தவறிட்டாங்க. இதுக்கு வந்து நம்ம உக்ரைன் போற காரணமாக சொல்லலாம், உக்ரைன் போர்ல ரஷ்யா பிஸி ஆயிட்டாங்கன்னு. ஆனால் உங்களோட ஒரு க்ளோசஸ்ட் அலையா ஒருத்தவங்க இருக்கப்போ அவங்கள நம்ம கைவிட்டுறக்கூடாது. அப்படி கைவிட்டோம்னா நாளை பின்ன அந்த அலைன்ஸ் திரும்ப வராது. அந்த அலைன்ஸ்ன்றது வந்தாலும் ஜியோபாலிட்டிக்ஸ் வேர்ல்டுன்றது கிட்டத்தட்ட உள்ளூர்ல நடக்கிற ஒரு அரசியல் மாதிரி தான். ஆனால் என்ன, அது ஒரு பெரிய அளவில் நடக்கும், இல்லை ஒரு பெரிய சைஸ்ல நடக்கும், உங்க மேல அந்த நம்பிக்கைன்றது வராது. அந்த தர்ம சங்கடமான நிலைமையில ரஷ்யா அப்ப நின்றுட்டு இருந்தாங்க. அது அப்படியே கண்டினியூ ஆயிட்டு இருந்துச்சு. இந்த ஃபைனல் நெயில் இந்த காஃபின்னு சொல்லுவாங்க, சவப்பெட்டி மேல அறையப்படக்கூடிய கடைசி ஆணிகள், அந்த மாதிரி வந்து நின்னுதான் இப்போ ரீசெண்டாக நடந்த ஈரான் விசஸ் இஸ்ரேல் கிளாஷ். இதை வந்து யாராலையுமே மறந்துருக்க முடியாது. எல்லாரும் கேட்ட ஒரே கேள்விதான், ரஷ்யா ஈரானுக்கு சப்போர்ட்டா வருவாங்களா மாட்டாங்களா, ரஷ்யா ஈரானுக்கு சப்போர்ட்டா இந்த இடத்துல ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு. இந்த கேள்விகள் எல்லாம் எதுக்கு முன்னாடி பெருசாக கேட்கப்பட்டுச்சுன்னா, அமெரிக்கா ஸ்ட்ரைக் பண்ணாத வரைக்கும். அமெரிக்கா அவங்களோட பாம்பர் ஃபிளீட்டை பயன்படுத்தி ஈரானை ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. முதல் முறையா உலகத்தோட அதிக சக்தி வாய்ந்த பங்கர் பஸ்டர் குண்டுகள்ன்றது ஈரான் மேல போடப்பட்டுச்சு. அப்போ ஒரு அலையா இருந்தாவோ இல்ல முக்கியமான உதவிகள் பண்ணக்கூடிய ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடிய நாடா இருந்தாலோ ரஷ்யா இந்த இடத்துல ஈரானுக்கு உதவி இருக்கணும். ஆனா அவங்க அதை உதவல. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது அமெரிக்காவோட அந்த டைப் வேணுன்றது தான். ஏன்னா ரஷ்யா உக்ரைன் போர் கண்டிப்பா ரொம்ப நாளைக்கு ஜவ்வா இழுக்க போகுது. அப்படி இருக்கப்போ அமெரிக்காவோட உதவிகள் உக்ரைனுக்கு கொடுக்கக்கூடாதுன்னா ரஷ்யா அந்த இடத்துல கொஞ்சம் பேக் அடிச்சிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய விரிசலை ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் ஏற்பட்டுச்சு. ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் டைரக்டா ஒரு வார்த்தையவே வெளியே சொல்லியிருந்தாரு, ஈரானியர்கள் எதையுமே மறக்க மாட்டோம், எங்களோட கஷ்ட காலத்துல யார் எங்க கூட இருந்தாங்கன்றதையும் மறக்க மாட்டோம், எங்களோட கஷ்ட காலத்துல யாரு எங்களுக்கு உதவலன்றதையும் மறக்க மாட்டோன்ற அளவுக்கு நேரடியா இந்த இடத்துல ரஷ்யாவை தான் குறை சொல்லியிருந்தாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயம்னா, ரஷ்யா உக்ரைன்ல கஷ்டப்பட்டப்போ ஈரான் ஆயிரக்கணக்கான ஆயுதங்களை இங்கிருந்து மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல்ல இருந்து இங்கிருந்து ட்ரோன்கள் வரைக்கும் ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. அதே மாதிரி பிரச்சனை இந்த இடத்துல ஈரானுக்கு வரப்போ ரஷ்யானால உதவ முடியாது. இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட காரணம் இருக்கு. ஏன்னா யூதர்களுக்கு எதிராக ஒரு பிரச்சனை வரப்போ எந்த நாடு இது வரைக்கும் எதிரில் நின்ன நாடுக்கு உதவி பண்ணது கிடையாது. இப்ப கூட ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார், சோவியத் கவர்மெண்ட்ல 80% வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்தில் யூதர்கள் தான் அந்த டாப் பொசிஷன்ஸ்ல இருந்தாங்க. இப்பவும் இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய 20% மக்கள் ரஷ்ய மொழி பேசுபவர்கள். அதனால ரெண்டு நாட்டுக்கும் நடுவுல மிகப்பெரிய கனெக்ஷன்ஸ் இருக்கிறதா பேசியிருந்தாங்க. ஸோ இஸ்ரேலுக்கு இந்த இடத்துல ஒரு பிரச்சனை வரப்போ எந்த நாடும் டைரக்டாகவும் சரி இன்டைரக்டாகவும் சரி உதவ மாட்டாங்க, அது எதிரில் நிற்கக்கூடிய எந்த ஒரு நாடாக இருந்தாலும். ஆனால் இந்த யூதர்களோட அந்த ஆதிக்கம் இல்லை யூதர்களோட அந்த இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது இந்த மிடில் ஈஸ்ட் அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருக்கிற அளவுக்கு ஏஷியன் கான்டினென்ட்ஸ்லயோ, குறிப்பா சவுத் ஈஸ்ட் ஏஷியா சொல்லுவாங்கல்ல, நம்ம இந்தியா இந்த பக்கம் இருக்கக்கூடிய நாடுகள், இந்த இடங்கள்ல அதிகமாக கிடையாது. ஸோ இதை நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, ரஷ்யா ஈரானை நம்பி உக்ரைன்ல போர் பண்ணாங்க ஒரு காலகட்டத்தில் ஷாஹித் ட்ரோன்ஸை வச்சு. அப்போல்லாம் வந்து ஒரு பெரிய க்ளோசஸ்ட் அலையா க்ளோசஸ்ட் டைஸ்ன்றதை பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அதே பிரச்சனை இந்த இடத்துல ஈரானுக்கு வரப்போ ரஷ்யா உள்ள வராதது ரஷ்யா மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை இந்த இடத்துல குறைக்கும். என்னடா இது வந்து ஜியோ பாலிடிக்ஸ்ல நம்பிக்கைன்றதெல்லாம் ஒரு வார்த்தையா? அரசியல்ல நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மற்ற நாடுகள் நம்மளே இந்த அளவுக்கு யோசிக்கிறப்போ ஒரு அக்ரிமெண்ட்ன்றதை மேக் பண்றதுக்கு முன்னாடி நாட்டோன்னு ஒரு அமைப்பு இருக்குப்பா, அமெரிக்கா இருக்காங்க. அமெரிக்கா கெட்டவங்களா இருந்தாலும் இல்லை அமெரிக்கா நல்லவங்களா இருந்தாலும் அவங்க பின்னாடி இருக்கவங்கள ஏதாச்சும் ஒரு இன்ட்ரெஸ்ட்ல ப்ரொடெக்ட் பண்ணுவாங்கன்ற அந்த ஒரு இமேஜ் இருக்கு. நாட்டோவில் கையை வச்சா அமெரிக்கா வரும், அந்த மாதிரி ஒரு பிம்பமாவது இருக்கு, அதுக்கான சட்டத்திட்டங்களும் இருக்கு. ஆனால் ரஷ்யா உருவாக்கக்கூடிய அந்த அலையன்ஸ், ரஷ்யா உருவாக்கக்கூடிய அந்த அத்தனை ஆர்கனைசேஷன்ஸ்ன்றதும் இந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி கேரண்டி யாருக்கும் கொடுக்கறதுக்கு தயாரா இல்லை. அதுக்கான சட்டத்திட்டங்களையும் இவங்க போட மாட்டேங்கிறாங்க. ஸோ ரஷ்யாவோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது நாளுக்கு நாள் இந்த இடத்துல குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுக்கு மெயினான காரணமாக இருக்கிறது உக்ரைன் போர் தான். சோவியத் யூனியனோட வீழ்ச்சிக்கு மெயினான காரணமாக இருந்தது ஆப்கானிஸ்தான்ல நடந்த போர். 1980களில் ரஷ்யா அந்த இடத்துல போயிட்டு ட்ரெயின் ஆகி வெளியில வந்தாங்க. சோவியத் யூனியன் அப்ப சந்திச்ச பிரச்சனைகள் அந்த எம்பையரே மொத்தமாக முடிச்சுது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய போரை உக்ரைன்ல இழுத்துட்டு இருக்கப்போ நாளுக்கு நாள் ரஷ்யா ஒரு விதத்துல ட்ரெயின் ஆகிட்டு இருக்காங்க. ஆயுதங்கள் வைஸ் நான் சொல்லலை, இந்த இடத்துல அவங்க பயன்படுத்தக்கூடிய மிசைல்ஸையோ இல்லை அவங்க கிட்ட இருக்கக்கூடிய டெக்னாலஜி இல்லை அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த வெப்பன் சைடே நான் போகல. அவங்க எத்தனை ஆயுதங்கள் வேணா வச்சிருக்கட்டும், எவ்வளோ நியூக்ளியர் வெப்பன்ஸ் வேணா வச்சிருக்கட்டும், ஆனால் அந்த இமேஜ்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இமேஜ் ஏகப்பட்ட டேமேஜ் ஆயிருச்சு. ஏன்னா இது வந்து எனக்கு ஒரு விதத்தில் ஒரு ஆதங்கமாகவும் இருக்கு. நான் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன், அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன், அந்த ஒரு விதத்தில் ஆதங்கமாக சொல்லலை. இவங்க நினைச்சிருந்தாங்கன்னா அந்த போரை எப்போ வேணா முடிச்சிருக்க முடியும். இந்த போரை 10 நாள்ல இருந்து ஒரு மாசத்துக்குள்ள இருந்து ஏன் ஜலன்ஸ்கின்னு சொல்லக்கூடிய ஒரு டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த போர் எப்பவோ நின்று இருக்கும். ஆனால் அதை பண்ணாம இந்த இடத்துல அவங்களோட சில கொள்கைகளுக்காகவும் உக்ரைன்ல இருக்கக்கூடிய நிறைய மக்கள் ரஷ்ய பூர்வீகத்தை கொண்டவங்க, அது அவங்களை அடிச்சா இது ரஷ்யாவுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணும் ஏகப்பட்ட காரணங்கள்னால இன்னும் இதை தள்ளி போட்டுட்டு இருக்காங்க. 2-3 நாளைக்கு முன்னாடி வீடியோவில் நிறைய பேர் இந்த ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஈரான் ஹை ப்ரொஃபைல் கொண்ட ஒரு நாடு, இஸ்ரேல் ஈரானுக்குள்ள நுழைஞ்சு அவங்களோட இராணுவத்தில் இருக்கக்கூடிய கமாண்டர்ஸே தூக்குறப்போ ஏன் ரஷ்யாவால் இப்போ வரைக்கும் அதை பண்ண முடியலன்னு. அப்போ ரஷ்யா இந்த இடத்துல இந்த ஒரு விதத்தில் வீக்காக இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அவங்களால அதை செய்ய முடியும். ஒவ்வொரு டார்கெட்ஸையும் அவங்களால நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு அவங்களோட உளவுத்துறை இல்லை அவங்களோட உளவாளிகள்ன்றது ஒரு பெரிய நெட்வொர்க் யூரோப்பியன் யூனியனில். ஜெர்மனி வரைக்கும் போயிட்டு ஒரு சபோட்டேஜ் ஆபரேஷனை பண்ணுறப்போ உக்ரைனுக்குள்ளே இது இவங்களால பண்ண முடியாதுன்ற ஒரு காரணம் கிடையாது. ஆனால் இதெல்லாம் இவங்க பண்ணாமல் இருக்கிறதுனால என்ன காரணம்ன்றது நமக்கு தெரியாது. நான் சொன்ன மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கலாம். அந்த காரணங்கள் எதுவுமே சரிவர வெளியே தெரியாதனால இது எல்லாம் எதிரியோட பலம் வெளியில சொல்லப்படாத வரைக்கும், இல்லை அதோட காரணங்கள்ன்றது வெளியே தெரியப்படாத வரைக்கும் அவங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு மூமெண்ட்டும் அவங்களோட பலவீனமாக தான் கருதப்படும். அதே மாதிரி தான் இப்போ ரஷ்யா வெறும் நியூக்ளியர் வெப்பன்ஸை மட்டும் வச்சுட்டு நான் nuclear powered country, nuclear powered வல்லரசு, என்ன யாருன்னா அடிச்சிங்கன்னா நான் நியூக்ளியர் வெப்பன்ஸை பயன்படுத்திடுவேன்னு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு கீழே மட்டும் இதுக்கப்புறம் அந்த ஃபேக்டரை உருவாக்க முடியாது. ஒன்று, உங்களோட க்ளோசஸ்ட் அலைக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி ஏதாச்சும் ஒரு விதத்தில் ப்ரூவ் பண்ணணும். அப்படி இல்லையா ப்ரொலாங்டு இந்த வார ஷார்ட் டைமில் முடிக்கிறதுக்கான அந்த ஒரு சான்ஸையாவது இந்த இடத்துல மேக் பண்ணணும். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகம், ரஷ்யாவுக்கு அதே அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆனது இருக்குது. ஆனால் ரஷ்யா மேலே இருக்க அந்த நம்பிக்கையானது நாளுக்கு நாள் இந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் குறைஞ்சிட்டு இருக்கு. இது இந்தியாவுக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நாளைக்கு சைனா கூட ஒரு பிரச்சனை வருதுன்னா கண்டிப்பாக ரஷ்யா இந்தியாவுக்கு இன்டெரக்டாக சப்போர்ட் பண்ணுவாங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நியூட்ரல் ஸ்டாண்டுன்னு ஒன்று எடுக்கிறப்போ அது நமக்கு பின்னடைவாக மாறும். சைனா விஷயத்துலேயே அவங்க அதே தான் பண்ண போகிறாங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். ஆனால் இந்த இடத்துல நம்ம பேக் பின்னாடி ஒரு சப்போர்ட் இல்லைன்றப்போ அது நமக்கு ஒரு மேஜர் டிஸ்அட்வான்டேஜாக மாறும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். ஸோ ரஷ்யா அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை ரீகெயின் பண்ணணும், இல்லை அவங்களோட அந்த வல்லரசுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இமேஜ் இந்த இடத்துல காப்பாற்றணும்னா உக்ரைன் போரை சீக்கிரம் முடிக்கிறதை தவிர வேற வழியே கிடையாது. அப்படி இல்லையா இது ரஷ்யாவுக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே 10 வருஷம் 15 வருஷம் அவ்வளோ நாள் போகாது, ஒரு 5 வருஷம் 10 வருஷம் அந்த மாதிரி இந்த போரானது ஜவ்வா இழுக்கிறப்போ அது எல்லாரையும் ட்ரைன் பண்ணிடும். ஸோ அந்த அளவுக்கு ரஷ்யா இதை வைக்க மாட்டாங்கன்றதை நம்புவோம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் இப்போ சொல்லியிருக்கிறது வந்து மிடில் ஈஸ்ட், உக்ரைன், ரஷ்யா இதை சுற்றி நடக்கிறது தான். இன்னும் ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்ல ரஷ்யாவோட கிரிப் குறையவே இல்லை. பாரா இந்த இடத்துல எப்படிலாம் பிரச்சனைகள் ஏற்பட்டு ரஷ்யா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட அந்த இன்ஃப்ளூயன்ஸ்ன்றதை லூஸ் பண்ணுறாங்களோ ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்ல பல மடங்கு அது அதிகமாக இருக்குது. அது ஒரு தனி சாப்டராக பார்க்கலாம், அந்த அளவுக்கு அதில் கண்டென்ட் ஆனது இருக்குது. இதை நான் சொல்லியிருக்கிறது ரஷ்யா எந்த இடத்துல தப்பு பண்ணிட்டு இருக்காங்கிறது மட்டும்தான். அவங்களோட அட்வான்டேஜ்ன்றதை இன்னும் நம்ம நிறைய வீடியோஸில் பார்க்கலாம். அது வீடியோவை வேணா தாராளமாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்டை பேஸ் பண்ணி. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோஸ் இப்போ அது ஒரு விடுபெறுது உங்கள் எல்லாருக்கும்.